வணக்கம். பாரபட்சம் இல்லாமல் ஒருவர் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை தருபவர் சனி பகவான். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அவர் ஒருவரே. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். நீதிமான் என சொல்லப்படும் சனீஸ்வரனின் அருள் பார்வை பட்டால் ஆண்டியும் அரசனாக முடியும் என்பார்கள். வேண்டுமென்றால் தற்காலத்திற்கேற்ப ஆண்டியும் அரசியல்வாதியாக முடியும் என்று கூட கொஞ்சம் மாற்றிச் சொல்லிக் கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும் என்பதால் அவரை ஆயுள்காரன் என ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. மதுரை மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் தலம் சோழவந்தானாகும். இங்கு பாயும் வைகை ஆற்றின் படித்துறையில் சிறிய ஆலயத்தில் சுயம்பு மூர்த்தமாக எழுந்தருளி சிறப்பான பலன்களை அருளுகிறார் சனி பகவான். இவரை வழிபடுவோர் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் மடமடவென நடப்பதால் மங்கள சனி பகவான் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறார். சனி பகவான் இங்கு கோயில் கொண்டதற்கு பின்னால் ஒரு சங்கதி இருக்கின்றது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் நந்தவனமாக இருந்த இப்பகுதியில் ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆறுமுகனுக்கு ஆலயம் எழுப்ப ஆசைப்பட்டு அந்த இடத்தை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த மாவலிங்க மரத்தடியில் சிறுவன் ஒருவன் கல் தடுக்கி கீழே விழுந்தான். உடனே அது என்னவென்று அறிய அனைவரும் அந்த இடத்தை தோண்டி பார்த்த பொழுது அழகிய கல் சிலை ஒன்று கிடைத்தது. அது முருகன் சிலை என்று அனைவரும் எண்ணியிருந்த போது சிலையிலிருந்து ஒரு நிஜ இறகு ஒன்று உதிர்ந்தது. அது காகத்தின் இறகு. அனைவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். பின்னர்தான் அவர் சனி பகவான் என்பதனை அறிந்தனர். விஷயம் அறிந்து அங்கு வந்த காஞ்சி மகா பெரியவா அந்த சனி பகவான் சிலையை பிரதிஷ்டை செய்து தனி கோயில் அமைக்கச் சொன்னார். அதன்படி கட்டப்பட்டதுதான் சோழவந்தான் சனி பகவான் கோயில். 1975ஆம் ஆண்டு மகா பெரியவா இக்கோயிலுக்கு விமர்சையாக கும்பாபிஷேகமும் செய்து வைத்தார். ஒரு விசாக நட்சத்திர நாளில் முதன் முதலில் கோயில் கும்பாபிஷேகம் நடந்ததால் இது விசாக நட்சத்திரக்காரர்களுக்குரிய சிறப்பு தலமாகவும் விளங்குகிறது.
எந்த மாவலி மரத்தின் அடியில் சுவாமி எழுந்தருளினாரோ அந்த மாவலி மரமே இங்கு தல விருட்சமாய் உள்ளது. மூர்த்தி சிறிது என்றாலும் கீர்த்தி பெரிது என்பது போல இந்த சனி பகவானை படியேறி வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் கரைந்து போகும். இவருக்கு படித்துறை சனீஸ்வரன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அனுமனை போல் கையில் கதாயுதம் வைத்திருப்பது விசேஷமானது. ஒருவருக்கு சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி நடைபெறும் காலங்களில் சுபகாரியங்களில் தடை, தாமதம், தொழில் வியாபாரத்தில் நஷ்டம், வேலை இழப்பு, குடும்ப கஷ்டம், சொத்து பிரச்சனைகள் என பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். அவர்கள் சனி பகவானை வழிபட்டால் அந்த பாதிப்புகள் நீங்கி அனுகூல பலனை பெறலாம். சோழவந்தானில் மேற்கு நோக்கி கோயில் கொண்டுள்ள சனி பகவானை வழிபட்டால் மேன்மைகள் பல வந்தடையும் என்கிறார்கள். சனி திசை நடப்பவர்கள் இங்கு வந்து சனி பகவானை தரிசித்து விளக்கேற்றி வழிபட்டால் சனியின் பார்வையால் ஏற்பட்ட கெடு பலன்கள் விரைவில் நீங்கி சகல பலன்களும் பெருகுவதாக கூறுகின்றனர் பலன் பெற்ற பக்தர்கள். குழந்தைகள் சில அடிக்கடி அழுது கொண்டே இருக்கும். அது எதனால் என்பது பெற்றோருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்ட குழந்தைகளின் படுக்கைக்கு அடியில் இங்குள்ள தலமரமான மாவலிங்க மரத்தின் இலை ஒன்றினை எடுத்து வைத்தால் அக்குழந்தைகள் காரணமின்றி அழாமல் நிம்மதியாக தூங்கும் என்கிறார்கள். வார நாட்களில் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 முதல் இரவு 8 மணி வரையிலும், சனிக்கிழமைகளில் கூடுதலாக 1 மணி நேரமும் இந்த கோயில் திறந்திருக்கும். மதுரையிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழவந்தானுக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டிலிருந்தும் பேருந்து வசதி உள்ளது. சோழவந்தான் சனி பகவான் கோயில் குறித்து இத்தலத்தின் அர்ச்சகர் ராமசுப்பிரமணியம் சொல்கிறார்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்தியாவிலே மேற்கு பக்கமாக அமைந்திருக்கும் ஸ்தலம் இதுதான். வைகை கரை பார்த்து அமைந்திருக்கிறார். தனித்திருக்காரு. திருநள்ளாறில் கிழக்கு பக்கமாக இருக்கார். குச்சனூரில் கிழக்கு பக்கம் இருக்குது. இவர் தான் மேற்கு பக்கமாக தனி கோவில். எல்லா ஊர்லேயும் தனி சன்னதி இருக்குது. இவர் தனி கோவில் இருக்கார். பாதங்கள் பட்டாலே பாவங்கள் போகும் ஒரே சனீஸ்வரன் இவர் தான். இது விசா நட்சத்திர கஷேத்திர ஸ்தலம். விசா நட்சத்திரம்னு சுவாமி கிடைச்சது. விசா நட்சத்திரம் யாருடைய? முருகனாக இருந்தது. முதல்ல முருகனாக இருந்து மயிலரை கீழே விழுந்தனால காக்காயை காய்ச்சிருக்காரு. திருக்கள்ளிக்காடு எல்லா ஊர்லேயும், திருப்பரங்குன்றம் எல்லா ஊர்லேயும் தனி சன்னதி இருக்குது. இங்கே தான் தனி கோவில் இருக்குது. இதுக்கப்புறம் தனி கோவில் சனி சிக்னாப்பூரில் தான் இருக்குது. அபிஷேகம் சனிக்கிழமை ராகுகால நேரத்தில் அபிஷேகம் பண்ணுவோம். இது ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, என்னென்ன நடக்கணுமோ விவசாய அபிவிருத்தி, சந்தான பாக்கியம், தொழில் வியாபாரம், உத்தியோக பிராப்தரஸ்து, எல்லா விதமான காரியங்களுக்கும் அபிஷேகம் பண்ணும்போது சொர்ண புஷ்பம் காயின் கொடுப்போம். அந்த காயினை பத்திரமா வச்சுருந்தேன்னா நினச்ச காரியம் கண்டிப்பாக முடியும். அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து அன்னதானம் எல்லாரும் உங்களால் முடிஞ்சது செய்யலாம். இதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு கோவில்.
சனியால் கெடு பலன்கள் ஏற்படாமல் இருக்கவும், சனியால் சந்தோஷ வாழ்வு கிட்டவும் வாழ்வில் ஒரு முறையேனும் சோழவந்தான் வந்து சனி பகவானை வழிபட்டுச் செல்லுங்களேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.